ஆடி வெள்ளி செவ்வாய் ஒரு பெண்ணுக்காவது இதை உங்கள் கையால் கொடுங்கள், அம்மன் அருள் பார்வை உங்கள் மீது விழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் பிறந்து விட்டது. இந்த ஆடி மாதம் பிறந்தாலே அம்மன் வழிபாடு எங்கு பார்த்தாலும் நடக்கும். சின்ன சின்ன தெருக்கள், சின்ன சின்ன தெருக்களில் இருக்கக்கூடிய கோவில்கள், அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுவது, அம்மனுக்கு முளைப்பாரி போடுவது, பெண்கள் நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றுவது, இந்த மாதிரி இந்த ஆடி மாதத்தில் நிறையவே எல்லா இடத்துலையும் செய்வாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் அம்மனின் சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏற்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய் அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதனால் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி வெள்ளி செவ்வாய்க்கு இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அம்மனின் அருள் பார்வை உங்கள் மீது கண்டிப்பாக படும், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும். இது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.